நினைச்சா எனக்கு வந்து கேபினட் அமைச்சர் பதவி ரெண்டு முறை மூன்று முறை மறுத்திருக்கிறேன். நான் கேபினட் அமைச்சர் ஆயிருந்தால் பல பேர் சொல்றாங்க, ஆயிருந்தா இந்த கூட்டம் என்னோடு இதுவரை நிற்காது. நான் மந்திரி ஆகியிருந்தால் இந்த கட்சி பாழ்பட்டு போயிருக்கும். ஒரே ஒரு தவறு செய்தேன், அது தவறு என்று உணர்றேன். ரெண்டாயிரத்தி நாலில் ஜெயிலை விட்டு வந்தவுடன் நாடாளுமன்ற தேர்தலில் நான் சிவகாசி தொகுதியில் போட்டியிட்டிருந்தால் ஒரு ஐந்து லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயித்து நாடாளுமன்ற தேர்தல் முத்திரையை பதித்து நம் பாதை வேறு பக்கமாக புது வடிவமெடுத்து போயிருக்கோம். அது that was the biggest blunder I committed. பெரிய தப்பு நான் போட்டியிடலாம். அது ஒண்ணுதான் நான் வாழ்க்கையில் செய்த தப்பு. மந்திரி பதவி வேண்டாம் என்பதுதான் வைசஸ்ட் டிசிஷன், புத்திசாலித்தனமான முடிவு. ஆகவே என்னுடைய அருமை தோழர்களே, இந்த இயக்கத்தில் நீங்கள் இருப்பதை எண்ணி பெருமைப்படுகிறேன். I belong to M D M K என்று சொன்னால் அதுக்கு தனி மரியாதை. எந்த நாட்டுக்கு வேணாலும் நீங்க போங்க, உலகத்தில் எந்த தேசத்துக்கு வேணாலும் போங்க, இந்தியாவில் எந்த மாநிலத்துக்கு வேணாலும் போங்க, உங்களுக்கு ஒரு பிரச்சனை வருதா நான் வைகோவினுடைய சகோதரன் சொல்லுங்க, பத்து பேர் அங்கே ஓடி வந்து உதவி செய்ய தயாராக இருப்பார். இதை நான் சம்பாதித்து கொடுத்திருக்கிறேன் உங்களுக்கு. இந்த பெருமையை சம்பாதித்து கொடுத்திருக்கிறேன் உங்களுக்கு. நம்ம ஜெயிக்கிறேன்னு கூட சொல்லுவாங்க, நீங்க நிறைய ஓட்டுவாங்க கூட சொல்லுவாங்க, வேற என்ன குறை உங்களை சொல்ல முடியும்? எதுக்கு நான் இனி இந்த கட்சியிலே இருக்கணும் கொஞ்ச நாள் குறை சொல்லிட்டு இருந்தாங்க. நான் கடைசி வரைக்கும் வைகோ சொல்லுவீங்களா? அது போதும். இன்னைக்கு நான் பேசுறது இல்லைன்னு வணக்கம் வைகோன்னு முடிச்சேன். உண்மையிலே பேசுற முடிவு நான் இல்லை. ஆனால் பேச ஆரம்பிச்ச பிறகு என்ன வைகோ ஒண்ணு பேசாம போயிட்டாரு. இப்படி எத்தனை பேர் வருத்தப்படுவீங்க, இதெல்லாம் பேசுவாரு, நம்ம உற்சாகப்படுத்துவார்னு நினைச்சோம், அது வாழ்க்கை நன்றி வணக்கம் போயிட்டாரு. நீங்க வருத்தப்படுவீங்கிறத யோசிச்சேன். போய் உட்கார்ந்து நேரத்தில் மனசுக்குள்ள இவ்வளவு பேர் அனைத்து விவரங்களும் எனக்கு தெரியாது. ஆனால் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். இதன் காரணங்களை கண்டுபிடித்து இதன் மரணத்துக்கு காரணமானவர்கள் யார் என்பதை கண்டறிந்து அவர்கள் படி பிடிபட்ட அவர்களை பிடித்து அவர்களை கூண்டிலே நிறுத்த வேண்டிய பொறுப்பு தமிழக அரசுக்கும் காவல்துறைக்கும் இருக்கிறது.
அந்த மாணவி வந்து தற்கொலை செஞ்சுட்டாங்கன்னு சொல்லி பாஜக போன்றவங்களாம் மத மாற்றம் செஞ்சு தப்புன்னு சொல்லி அரசியல் பண்ணதான் சொன்னாங்க. இப்போ வந்து அது மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
அதுக்குதான் நான் பதில் சொல்லிட்டேன். முழு விவரமும் எனக்கு தெரியாது. நல்லா விசாரித்து அந்த மரணத்துக்கு யாராவது காரணம் என்று கண்டறிந்தால் அவர்கள் மீது நடவடிக்கை அரசும் காவல்துறையும் எடுக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து.
சார், தமிழக சட்டசபையில் எத்தனை தொகுதி போட்டியிடலாம்னு இருக்கிறீங்க?
இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி.